ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் ஒரு அறிமுகம், வாய்மொழி கூற்றை இயற்கணித கூற்றாக மு மாற்றுதல். நம்ம முன்னாடி வீடியோவில் வந்து இயற்கணித கூற்றை நம்ம வாய்மொழி கூற்றை எப்படி மாற்றணும்னு பார்த்துருப்போம். இது வந்து வாய்மொழி கூற்றை இயற்கணித கூற்றாக மாற்றுதல். இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் முப்பத்தி ஒன்பதில் ரெண்டு இவற்றை முயல்கன்னு மேலே ஒன்று கீழே ஒன்றுன்னு கொடுத்துருப்பாங்க. இது மேலே இருக்கிறது, அதனால நான் பார்ட் ஒன்னுன்னு கொடுத்துருக்கேன். புரிஞ்சுதுங்களா? ரெண்டாவது வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், வரிசையை நாலு கொஷின் கொடுத்துருக்குறாங்க. வாய்மொழி கூற்றுகள் நாலு கொடுத்துருக்குறாங்க. இயற்கணித கூற்று நம்ம எழுதுறோம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், எண்ணின் ஏழு மடங்கில் இருந்து, எண்ணின் ஏழு மடங்குன்னா ரெண்டுமே பெருக்கல்ல வரும். அப்போ ஏழுனா ஏழு எண்ணுன்னு வரும். ஐந்தை கழிக்க, அப்போ அஞ்சு கழிக்கணும், கழித்தல் அஞ்சுன்னு வரும். அப்போ பாருங்கள், பெருக்கல்னா ஏழு எண் கழித்தல் அஞ்சு. இதுக்கு இயற்கணித கூற்று இதுதான். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், எக்ஸ் மற்றும் நாலை கூட்டுக. அப்போது எக்ஸ் கூட நாலு நம்ம கூட்டினோம், அப்போது எக்ஸ் கூட்டல் நாலு. அப்போ மூணாவது கொஷின் பாருங்கள், வையின் மூணு மடங்கு எட்டால் வகுக்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வையின் மூணு மடங்குனா இது மூணு வைனா பெருக்கல்ல வரும், எட்டால் வகுக்கணும்னா இது பை எட்டில் வரும். அப்போது மூணு வை பை எட்டு வகுத்தல் எட்டுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? இதோட இதுதான். அடுத்த நாலாவது கொஷின் பாருங்க, பதினொன்று எம்மால் பெருக்க, பெருக்கல்னா பெருக்கின்னா அப்போ பதினொன்று எம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.